வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Trichy காந்தி மார்க்கெட் அருகே மயிலம் சந்தையில் ஹார்ட்வேர் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கு தென்னூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான சுமதி என்பவர் வேலை பார்க்கிறார். மூன்று மாடி கொண்ட அந்த கடையில் பெரிய பொருட்களை கொண்டு செல்ல லிப்ட் உள்ளது. அந்த லிப்டை இயக்கிய போது எதிர்பாராத விதமாக அது அறுந்து தரைத்தளத்தில் நின்றிருந்த சுமதி மீது விழுந்தது. இதில் சுமதி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். லிப்ட் அறுந்து தொழிலாளி இறந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவம் குறித்து காந்தி மார்க்கெட் போலீசார் விசாரிக்கின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் நிஷாத் அகமது என்பவர் வாகன காப்பகம் நடத்தி வருகிறார். அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் தென்கரை பகுதியைச் சேர்ந்த கோச்சடை பாண்டி, முத்துகிருஷ்ணன் என்பவர்கள் இரும்பு கம்பியால் கார்களின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். முப்பதுக்கும் மேற்பட்ட கார்களின் முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் கண்ணாடி சல்லி சல்லியாக நொறுங்கியது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவத்தில் ஈடுபட்ட முத்துகிருஷ்ணனை போலீசார் கைது செய்தனர். தப்பியோடிய கோச்சடை பாண்டியை தேடி வருகின்றனர். தென்கரை முத்துராஜா தெருவில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி பலர் வசிக்கின்றனர். அவர்கள் பட்டா கேட்டு அரசிடம் விண்ணப்பித்துள்ளனர். பட்டா வழங்கக்கூடாது என சிலர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனை கண்டித்து முத்துகிருஷ்ணனும் பாண்டியும் கார் கண்ணாடியை அடித்து உடைத்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மதுரை மாநகராட்சியின் எழுபதாவது வார்டு பகுதியில் பழங்காநத்தம் முதல் காளவாசல் செல்லும் பிரதான சாலையை இணைக்கும் போடி லைன் ரயில்வே மேம்பாலம் உள்ளது. ஐம்பது ஆண்டுகள் கடந்த பழமையான பாலம் இது. பாலத்தின் இருபுறத்திலும் நூறு அடி சாலையாக மாற்றப்பட்டுவிட்டன. ஆனால் பாலத்தின் அகலம் என்னவோ முப்பது அடியாக மட்டுமே உள்ளது. குறுகிய பாலம் என்பதால் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் இப்பாலத்தை பயன்படுத்தி செல்வதால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது.
அவ்வப்போது பாலத்தின் மீது விபத்து காரணமாக பலர் படுகாயமடைகின்றனர். பாலம் முறையான பராமரிப்பு இல்லாமல் பழுதாகி வருகிறது. ஆங்காங்கே பக்கவாட்டு இரும்பு கைப்பிடிகள் உடைந்தும் கான்கிரீட் சிறிய பக்கவாட்டு தூண்கள் உடைந்தும் வீணாகி வருகிறது. கான்கிரீட் சிறிய தூண்கள் சிதிலமடைந்தும் விரிசல் விட்டும் காணப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பாலத்தின் ஓரங்களில் மரங்கள், புதர்கள் மண்டி கிடக்கின்றன. பாலத்தின் பராமரிப்பு பணிகள் பல லட்சம் ரூபாய் நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்டது. ஆனால் பெயரளவிற்கு பழுது நீக்கப்பட்டது. தரமற்ற பக்கவாட்டு கைப்பிடி இரும்பு கம்பிகள் துருப்பிடித்து வீணாகி வருகிறது. கான்கிரீட் தூண்கள் அடி பெயர்ந்து சாய்ந்துள்ளன. இதுகுறித்து மாநகராட்சி எழுபதாவது வார்டு கவுன்சிலர் அமுதா தவமணி கூறுகையில், பாலத்தின் பராமரிப்பு பணிகளை நெடுஞ்சாலைத்துறை முறையாக செய்வது கிடையாது. நாங்கள் மாநகராட்சி மூலம் பல தடவை புகார் செய்துவிட்டோம், பலனில்லை என கூறினார். பாலத்தின் புனரமைப்பு பணிகளை தரமானதாக மேற்கொள்ள வேண்டும். இதற்காக ஏற்கனவே கான்ட்ராக்ட் எடுத்தவரிடம் இழப்பீடு வசூலித்து பாலத்தின் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் வன்னியர் சங்க கட்டிடம் உள்ளது. அங்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழாம் தேதி இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஓரு பேருக்கு ராமதாஸ் அன்புமணி அஞ்சலி செலுத்துவர். இந்த ஆண்டு நடக்கும் நிகழ்ச்சிக்காக அன்புமணி தரப்பினர் அங்கு வந்து ஏற்பாட்டில் ஈடுபட்டனர். அன்புமணியை கட்சியில் இருந்து நீக்கியதால் அவர்கள் இங்கு வரக்கூடாது என ராமதாஸ் தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வன்னியர் சங்க கட்டிடத்திற்கு பூட்டும் போட்டனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. அங்கு வந்த போலீசார் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். கட்டிட பாதுகாப்பிற்கு போலீஸ் போடப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் தனித்தனியாக திண்டிவனம் காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். சம்பவம் குறித்து விசாரணை நடக்கிறது.